அம்மா காலேஜுக்கு அண்ணனை வண்டியில கொண்டு விட சொல்லுமா கெஞ்சினாள் பிரியா. பிரியா மூன்று கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் காலேஜில் இரண்டாம் ஆண்டு படிக்கிறாள். காலேஜ் பஸ்ஸிலும் செல்ல முடியாது, நடந்தும் போக முடியாத இடத்தில் இருப்பதால் தினமும் இதே புராணத்தை பாடுவாள் பிரியா. ராகவனும் தான் ஆபீஸுக்கு போகிற ரூட் தானே என தினமும் கொண்டு விடுவான். ஆனால் அண்ணன் தங்கைக்குள் ரிமோட், சீப்பு, coffee cup, mobile charger என ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை அவர்களுக்குள் வந்து அனைத்தையும் தூக்கி எறிந்து சண்டை வந்ததென்றால் அம்மா ஜெகதாதான் மீடியேட்டர். இப்படி எதற்காகவாது பிரியாவும் தன் அண்ணனோடு சார்ந்தே இருப்பது அவளுக்கு வழக்கமானது. ஒரு முறை டிவி ரிமோட்டுக்காக இருவரும் குடுமி பிடி சண்டை போட நேரிட்டது. பிரியா நேராக ஃப்ரிட்ஜுக்கு சென்று குளிர்ந்த தண்ணீரை எடுத்து ராகவன் மேல் தெளிக்க ஒரே கலேபரம்தான். என்னடா நீங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு என இருவரையுமே கடிந்து பிறகு கொஞ்சுவாள் ஜெகதா. ஆனா இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? வனஜா அவர்கள் வீடு தேடி வர தேடி வரும் வரைதான். ஆம், ராகவன் தன் ஆபீஸில் தன் கூட பணிபுரியும் வனஜாவை காதலிப்பதாகவும் அவளையே திருமணம் செய்ய ஆசைப்படுவதாகவும் அம்மாவிடம் கூறியவுடன் வீடு இரண்டு பட்டது. பிரியா காலேஜ் முடித்து அவளுக்கு ஒரு வரன் பார்த்து செட்டில் செய்த பிறகே ராகவனை பற்றி யோசிக்கவே முடியும் என ஜெகதா பிடிவாதமாக இருந்துவிட வீட்டில் தினமும் இந்த டாபிக் சூடு பிடித்து கொண்டே இருந்தது. பிரியா இதெல்லாம் பற்றி யோசிக்காது தனக்கு வேண்டியதை சரியாக வாங்கி கொண்டு போக வேண்டிய ஷாப்பிங்குகளுக்கெல்லாம் ராகவனை சரியாக பயன்படுத்தி கொண்டு சும்மா வெட்டி சண்டை அவனோடு போட்டுக்கொண்டு ஜாலியாகவே இருந்தாள். வனஜா வீட்டில் வேறு மாப்பிள்ளை பார்ப்பதாக பிரஷர் வரவே வனஜா ராகவனிடம் தினமும் அதை சொல்லி அழ ஆரம்பித்தாள். இருதலை கொள்ளி எறும்பு ஆனான் ராகவன். அம்மாவை எப்படி சம்மதிக்க வைப்பது என்று பலவாறான யோசனைகளை இருவரும் அலச ஆரம்பித்தனர். வனஜா வீட்டில் நிச்சயம் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இருவரும் வேறு வேறு ஜாதி என்பதால். ஆகையால் இந்த திருமணம் இரு வீட்டார் சம்மதத்தோடு நடக்க வாய்ப்பே இல்லை. ராகவனும் அவளும் கை நிறைய சம்பாதிப்பதாலும் தனது குடும்பத்தில் தனது அம்மா மட்டுமே சம்மதித்து விட்டால் போதும் என்பதாலும் ராகவன் எப்படியும் இந்த ஞாயிறு அம்மாவை சமாதானப்படுத்தி திருமண ஏற்பாடு செய்துவிடலாம் என கனவு கண்டான். அதுபோலவே அந்த ஞாயிறன்று அவனுடைய தாய் மாமா அவர்கள் வீட்டுக்கு வரவே ஜெகதா தன் மகனை பற்றி தனது சகோதரனிடம் புலம்பி தள்ள மாமா ராஜாராமனோ, அதனால என்ன ஜெகதா, முதல்ல ராகவனுக்கு திருமணமானா லக்ஷ்மி வீட்டுக்கு வரதா நினைச்சுக்க, அதோடு வரவ வேற நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறா, அதனால உனக்கு ரெட்ட வருமானம் தானே என பலதையும் சொல்ல ஜகதா மனம் ஆட்டம் கண்டு ராகவனுக்கு ஒரு வாராக சரியென சொல்லிவிட்டாள். அவள் சம்மதம் ராகவனுக்கு யானை பலம் தர வனஜாவை வீட்டை விட்டு வரச் சொல்லி சிம்பிளாக தன் வகையில் சில உறவுகளை மட்டும் அழைத்து கோவிலில் ஜம் என்று கல்யாணமும் நடந்தது. இருவரையும் ஜகதா ஆசையாக பிரியாவை விட்டு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள் வரவழைத்தாள். வந்தவுடன் தங்கள் வீட்டில் இருந்த இரு ரூமில் ஒன்றை ஒழித்து அவர்களுக்கென்ன ஒரு ராஜ்யத்தை அமைத்துக் கொடுக்க அன்றே ஆரம்பித்தது சில்வண்டின் சின்ன சின்ன மோதல்கள். பிரியா தன்னுடைய அலமாரி இருந்த அந்த ரூமில் தான் இருப்பதனால் அடிக்கடி அங்கே வரப்போக இருந்ததால் ராகவன் அதை நகர்த்தி அம்மாவின் அறைக்குள் திணிக்க, அப்போது சில பல துணிகளை கீழே போட்டு அழுக்காக்கிவிட பிரியா வனஜா வந்த அன்றே ஓவென கத்தி தனது சுயரூபத்தை காட்டிவிடவே வனஜா பொறுமையாக அவற்றை எடுத்து லேசான அழுக்கை லைட்டாக டிட்டர்ஜென்ட் எல்லாம் போட்டு துவைத்து கொடுத்தாள். அதிலும் திருப்தியாகாத பிரியா வனஜாவை ஏதோ தன் ஆட்டத்தில் வந்த போட்டியாளராகவே நினைக்க தொடங்கிவிட்டாள். அடுத்த சில நாட்களிலும் சின்ன சின்ன சண்டைகள். பிரியா ராகவன் பிரச்சனை இல்லாது இப்போது வனஜாவின் பிரச்சனைகளையும் சேர்த்து ஜகதா தீர்க்க ஆரம்பித்தாள். என் ஷாம்பை யாரோ யூஸ் பண்ணிட்டாங்க, என் மாய்ஸ்சரைசர் காணும், இத்தியாதி இத்தியாதி இத்தியாதி. எனக்கு மட்டும்தான் அந்த தயிர், நான் பார்க்குற டிவி ப்ரோக்ராம் தான் எல்லாரும் பார்க்கணும் என்பது போன்ற சில்லறை சண்டைகள். திருமண விடுப்பு முடிந்து தம்பதியர் இருவரும் ஆபீஸுக்கு கிளம்பும் அன்றுதான் பிரச்சனை இன்னும் வலுத்தது. பிரியாவை காலேஜுக்கு ராகவன் தான் கொண்டு விட வேணும் என அழ, வனஜாவோ ராகவனோடு ஒரே ஆபீஸ் என்பதால் ஒன்றாக போகலாம் என கனவுகளில் மூழ்க, இனி நீ ஆட்டோலே போலாமேடி என ராகவன் தன் தங்கைக்கு ஐடியா கொடுக்க, பிரியா தான் ராகவன் வண்டியில தான் போவேன் என்று அடமாக, என்ன இவா இப்படி அடம் பிடிக்கிறாளே, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என தங்கையை ஆட்டோவிலேயே போ என கண்டிஷனாக குரல் உயர்த்தி ராகவன் சொல்லிவிட்டான். ஜகதா ராகவனின் அருகில் வந்து, அவ சின்ன பொண்ணுதானடா, மெதுவா புரிஞ்சுப்போ, நீ இன்னைக்கு மட்டும் கொண்டு விட என கெஞ்ச, புது மனைவி மனஜா வனஜாவை ஆட்டோவில் ஏற்றிவிட்டு ராகவன் பேக்கு மாதிரி பிரியாவை கொண்டு காலேஜில் விட்டு ஆபீஸை நோக்கி சென்றான்.
இது தினமும் நடந்தது. ஒரு நாள் பாத்ரூம் கதவை சாத்தும் போது சட்டாரென தன் பெருவிரலில் கதவு இடித்ததால் வனஜாவுக்கு காலெல்லாம் ரத்தமானது. ஐயோ என்னாச்சு என ராகவன் அவளை ஆசுவாசப்படுத்தி பஞ்சு வைத்து துடைத்துவிட்டு ஆபீஸ் கிளம்பினான். வனஜா மெதுவாக, என்னங்க இன்னைக்கு நாம ரெண்டு பேருமே சேர்ந்தே போலாமா? பிரியாட்ட சொல்லுங்களேன் கால்ல அடிபட்டத என்று கெஞ்சாத குறையாக கேட்டாள். அதற்குள் பிரியாவே அங்கே வர, இதெல்லாம் என்ன சின்ன அடிதானே, ஆட்டோலே போங்க அண்ணி என்று சுயநலமாக பதில் கூற, வனஜாவுக்கு கால் விண் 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 என தெரித்ததால், என்ன பிரியா காலேஜ் செகண்ட் இயர் போயிட்டு இருக்கிற, இன்னுமா இங்கிதம் தெரியல என சுருக்கென கூறிவிட்டாள். பிரியா அதற்குள், அண்ணி என்னை என்னென்னவோ சொல்லி திட்டுறா என்று மட்டுமில்லாது சம்பாதிக்கிறோங்கிற திமிரு வேற என் அண்ணனை கையில போட்டுக்கிட்டு எங்க அண்ணனை எனக்கு எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிறா என வன்மமாக கூற அங்கே மறுபடியும் வீடு கலேபரமானது. ராகவன் பிரியாவை அப்படிலாம் பேசாத என கை ஓங்க ஜகதா ஓடி வந்து, வயசுக்கு வந்த பெண்ணை இப்படி நீ அடிக்கிறது சரியாடா என குரலை உயர்த்த, வனஜா என்ன செய்வது என யோசித்து சட்டாரென நான் எங்க வீட்டுக்கு போறேன் என சட்டென முடிவுக்கு வந்தவளாய் கைக்கு அகப்பட்ட துணிகளை சுருட்டி எடுத்துக்கொண்டு அம்மா வீட்டுக்கு ஆட்டோவில் போய்விட்டாள். அங்கே அவள் அம்மா வாசலில் வத்தல் காய வைத்துக் கொண்டிருக்க, என்னதான் பெண் வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் புரிந்திருந்தாலும் நல்லவனான ராகவன் மாப்பிள்ளையாக அமைந்ததை நினைத்து பெருமையே கொண்டிருந்தாள் அவள். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் தன் பெண் அறக்க பறக்க தனியே திரும்பி வந்ததை பார்த்து அவளுக்கு பக்கென்று ஆனது. வனஜாவும் நடந்ததை ஒன்று விடாமல் கூறவே, ச்சே இதானம்மா ப்ராப்ளம், நீ போனதுலேருந்து உன் வண்டி அப்படியே ஷெட்ல கிடக்குது, பேசாம அதை எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போ என யோசனை கொடுக்க வனஜா தன் ஸ்கூட்டியில் அடிபட்ட காலோடு ஆபீஸ் போனாள். வனஜா இப்படி கோபித்து கொண்டு போவாள் என பிரியா எதிர்பார்க்கவே இல்லை போலும். அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஆத்திரம் அடங்கி ராகவனிடம் தான் ஆட்டோவிலேயே போவதாக கூற, ராகவனோ வனஜாவும் கோச்சிட்டு போயிட்டா, இனி நீ வேற எதுக்கு அழற என சொல்லி எப்போதும் போல் அவளை கொண்டுவிட தயாராக இருப்பதாகவும் காலேஜுக்கு கிளம்பு என சொல்லவும் ஜகதா ராகவனை பார்த்து சொன்னாள். ராகவா, இப்ப புரியுதாடா எதுக்கு கல்யாணத்துக்கு தங்க இருக்கும்போது அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு?
பெண்களுக்கு இயல்பாவே கொஞ்சம் பொசசிவான குணம் உண்டுடா. அதுவும் தன் அண்ணனை நேத்து வந்தவ பங்கு போடுறாளேன்னு ஜிவ்வுன்னு இருக்கும் ஒரு மாதிரி. அது புரியவும் கொஞ்ச நாள் ஆகும். முணுக்கு முணுக்குன்னு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு சேர்ந்து அந்த தருணத்தையெல்லாம் வேறொருத்தி டக்குன்னு எடுத்துக்கிட்டாளேன்னு ஆதங்கமாவும் இருக்கும்டா. நான் சொன்னா நீ எங்க கேட்ட என சொல்ல, அதே சமயம் அங்கே காலேஜுக்கு போக தயாராக வந்த பிரியா, சாரிண்ணா, நான் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டேன், இனி இப்படி நடக்காது, ஆனா இன்னைக்கு மட்டும் கொண்டு விட்டுறியா என திரும்பவும் கெஞ்ச அங்கே அண்ணன் தங்கை பாசம் மறுபடியும் இழையோடியது. மாலை வனஜாவும் ராகவனும் தனித்தனியே வண்டியில் வருவதை பார்த்த ஜெகதா, இதென்ன ஆளுக்கு ஒரு வண்டி என கேட்டாள். வனஜாவும், அத்தை இது என்னோட வண்டி தான், அவர் எப்பவும் போலவே பிரியாவை கொண்டு விடட்டும், நான் என் வண்டியிலேயே ஆபீஸ் போறேன் இனிமே, இதுதானே பெண் சுதந்திரமும் கூட என சொல்ல அந்த குடும்பத்தில் அன்றிலிருந்து ஆனந்த மழையே பெய்தது. அதன் பிறகு பிரியா தனக்கென ஒரு வண்டி வாங்கி கற்றுக்கொண்டு காலேஜுக்கு போக ஆரம்பித்தது. அது வேறு கதை. சிறிது நாட்கள் கழித்து பார்த்தால் ராகவனின் பைக் அங்கே அனாதையாக நின்றதுதான் கிளைமேக்ஸ்.